தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி. சாந்தி ஈயாப்பா அவர்கள் தலைமையில் இன்று 12.8.2024இல் நடைபெற்றது. இம்மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் சார்பில் 10 பயனாளிகளுக்கு ரூபாய் 3,75,000 மதிப்பீட்டில் இயற்கை மரண உதவித்தொகை மற்றும் திருமண உதவித்தொகைகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கினார். மேலும் முன்னாள் படைவீரர் நலத்துறையின் சார்பாக 9 முன்னாள் படைவீரர் சார்ந்தோருக்கு சுமார் 74,000 மதிப்பீட்டில் கண் கண்ணாடிகள் நிதியுதவி, ஈமச்சடங்கு நிதியுதவி மற்றும் தட்டச்சு பயிற்சி நிதியுதவிகளை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கினார். இம்மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பெற்றோரை இழந்து பாட்டியுடன் வசித்து வரும் இருதய அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ள செல்வி பிரதீக்ஷா என்பவரின் தொடர் சிகிச்சை பரிசோதனைக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தன் விருப்ப நிதியிலிருந்து ரூபாய் 10,000 தபால் நிலைய KVP பத்திரம் கிசான் விகாஸ் பத்ரா மூலம் டெபாசிட் செய்யப்பட்டு வங்கி கணக்கு புத்தகத்தை மாணவியின் பாட்டியிடம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கினார். இம்மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சே. பால் பிரின்ஸ் ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது திரு சையது முகைதீன் இப்ராஹிம், தனித்துணை ஆட்சியர் சாப்பாத்தி திரு சுப்பிரமணியம், மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் திரு செம்மலை, முன்னாள் படைவீரர் நலத்துறை அலுவலர் பொறுப்பு திருமதி பிரேமா மற்றும் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.